என் பிள்ளைகளே, Saibaba வை மனசார பிடிக்கும் அப்படின்னா நான் சொல்றதை முழுசா கேட்டு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க வாழ்க்கையே ரொம்ப கடினமா நினைக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தான் உங்க மனசு அதிகமா வலிக்க ஆரம்பிச்சது. வாழ்க்கை கஷ்டம் இல்ல, நீங்க அதை பத்தி நினைக்கிற விதம் தான் உங்களை கஷ்டப்படுத்துது. நீங்க தினமும் ஒரே விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஏன் இப்படி சோதனை? நான் உங்ககிட்ட கேக்குறேன், இந்த சோதனை உன்னை எங்க கொண்டு போகுது? சில சோதனைகள் உன்னை உடைக்க வராது, உன்னை உருவாக்க தான் வரும். உன் வாழ்க்கையில நீ அமைதியா இருந்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த அமைதி தான் உன்னை இன்று இவ்வளவு ஆழமா சிந்திக்க வைக்குது. என் பிள்ளையே, நீ சந்தோஷமா இருந்த நாட்களை யாரும் மறக்க மாட்டாங்க. ஆனா நீ அமைதியா இருந்த நாட்கள் தான் உன்னை மனிதனா மாற்றுத. நீ சில நேரம் உன்னை யாரும் புரிஞ்சுக்கலன்னு நினைப்பாய், அது உண்மைதான். ஆனா நினைச்சுக்கோ, எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியாதவங்க சாதாரணமானவங்க இல்ல. நீ எல்லாருக்கும் பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாத, அது உன்னை சோற வைக்கும். நீ உனக்கே பிடிக்கணும்னு முயற்சி பண்ண, அது உன்னை உயர்த்தும். என் பிள்ளைகளே, உலகம் உன்னை அளவோட நேசிக்கும். ஆனா நான் உன்னை அளவே இல்லாம நேசிக்கிறேன். நீ தவறு செய்த நாட்களிலும் நான் உன்னை விட்டு போகவில்லை. நீ என்னை மறந்த நாட்களிலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ சில நேரம் எனக்கு யாருமே இல்லைன்னு மனசுக்குள்ள சொல்லுவாய். அப்ப நான் உன் கண்ணுக்கு தெரியாம உன் பக்கத்துல உட்கார்ந்திருப்பேன். நீ அழுது முடிச்சு அமைதியா இருந்த அந்த இரவுகள், அந்த நேரங்கள்ல தான் நீ என்னோட அதிகமா பேசினாய். வாயால இல்ல, மனசால. என் பிள்ளைகளே, உன் வாழ்க்கை மெதுவா போகுதுன்னு நீ நினைக்கிற. ஆனா மெதுவா போகிறதால தான் அது ஆழமா போகுது. வேகமா கிடைக்கிற சந்தோஷம் வேகமாவே போயிடும். ஆனா தாமதமா கிடைக்கிற சந்தோஷம் உன் உயிர் வரைக்கும் இருக்கும். உன் வாழ்க்கையில நீ காத்திருந்த நாட்கள் வீணா போகல. அந்த நாட்கள் தான் நீ எதை இழக்க கூடாது, யார நம்ப கூடாது, எதை மதிக்கணும் எல்லாத்தையும் கற்றுத்தந்தது. என் பிள்ளையே, நீ சில பேருக்காக உன்னை அதிகமா கொடுத்திருக்கிறாய். அதனாலதான் இப்போ நீ காலியா உணர்கிறாய். அது தப்பில்ல, அதுவும் அன்பின் சாட்சி. ஆனா இனிமேல் எல்லாருக்கும் உன்னை முழுசா கொடுக்காத. சிலருக்கு உன் நேரம் போதும், சிலருக்கு உன் மௌனம் போதும். நீ அமைதியா இருந்தா அது பலவீனம் இல்ல, அது உன் வலிமை. என் பிள்ளைகளே, நீ இப்போ அடிக்கடி தலைவலியோட மனச்சோர்வோட இருக்கிறதுக்கு காரணம் உன் மனசு அதிகமா யோசிக்குது. நீ எல்லாத்துக்கும் ஒரே நாள்ல பதில் தேடாத. சில பதில்கள் நேரத்தோட தான் வரும். உன் வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி. நீ இப்ப நடுவுல இருக்கிற பக்கத்தை பார்த்து முடிவை தீர்மானிக்காத. இன்னும் பல பக்கங்கள் இருக்குது. உன் உயிரான காதல் கைகூடும். நீ நீடூடி குடும்பத்தோட வாழ்வாய். ஆனா அதுக்கு முன்னாடி நீ உன் மனசுக்குள்ள இருக்கிற பழைய பயத்தை விடணும். நீ இழந்த விஷயங்கள் உன்னை சின்னவனா ஆக்கல, உன்னை ஆழமானவனா ஆக்குச்சு.
ஒரு நாள் நீ அமைதியா உட்கார்ந்து உன் வாழ்க்கையை நினைச்சு சிரிப்பாய். அப்ப நீ புரிஞ்சுக்குவாய், அந்த எல்லா வழியும் என்னை இங்க கொண்டு வரதான். அது வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையை விட்டுடாத வர நான் உன் கையையும் விட மாட்டேன். நான் உன்னோட தான் இருக்கேன், இப்பவும் எப்பவும். ஓம் சாய்ராம்.